வணக்கம் மாணவர்களே. இன்றைக்கி ரயில் கணக்குகளில் பேசிக் சம்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஐம்பது மீட்டர் நீளமுள்ள ஒரு ரயிலானது நூறு மீட்டர் அகலமுள்ள ஒரு ஆற்றை கடக்க பத்து நொடிகள் பத்து நொடிகள் ஆகிறது எனில் ரயிலின் வேகம். அதாவது நீளம் என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு நீளம் கொடுத்துருக்காங்க. ஐம்பது மீட்டர் நீளமுள்ள ஒரு ரயில் நூறு மீட்டர் அகலமுள்ள ஒரு ஆற்றை கடக்க பத்து நொடிகள் ஆகிறது எனில் ரயிலின் வேகம் என்ன? ஆப்ஷன் வந்து கிலோமீட்டர் பெர் மணியில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கண்டுபிடிச்சிட்டு என்ன செய்யணும்னா கிலோமீட்டர் மணிக்கு மாற்றணும். சம் பார்க்கலாமா? நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ரயிலின் நீளம் ஐம்பது மீட்டர், ஆற்றின் அகலம் நூறு மீட்டர். அதாவது அந்த ரயில் வந்து என்ன செய்யுது? ஆறை கடந்து போகுது. அப்படின்னா நமக்கு இதோட நேரம் என்ன, நீளம் என்ன செய்யணும்னா கூடுது. சரியா? ரயிலின் நீளம் ப்ளஸ் ஆறின் நீளம். அப்போனா ஒரிஜினல் டிஸ்டன்ஸ் எவ்வளவு? டிஸ்டன்ஸ் தான் நம்ம டீன்னு போட்டிருக்கோம். ஐம்பது ப்ளஸ் நூறு நூற்றம்பது மீட்டர். சரியா? நேரம் என்ன கொடுத்துருக்காங்க? டீ கொடுத்துருக்காங்க பத்து நொடி. அப்புறம் நம்ம என்ன படிக்கணும்? அதோட ஸ்பீடு கேட்டிருக்காங்க. ஸ்பீடு அப்படி நமக்கு என்ன ஃபார்முலா தெரியும்? டிஎஸ்டி டிஎஸ்டி அந்த ஃபார்முலா தெரியும். Distance equal to speed into time. நமக்கு ஸ்பீடு கேட்டாங்கன்னா அந்த டைம் இந்த பக்கம் வந்தால் என்ன ஆகும்? டிவைட் ஆகும், டி பை டி. சரி, அப்புறம் என்ன ஆகும்? Speed equal to one fifty by ten. சரி, ஜீரோ ஜீரோ கட் ஆயிரும். ஸோ என்ன வரும்? ஃபிஃப்டீன் வரும். சரி, ஃபிஃப்டீன் மீட்டர் பெர் நொடி, பதினைந்து மீட்டர் பெர் நொடி அப்படின்னு நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? கண்டுபிடிச்சிருக்கோம். சரி, நமக்கு மீட்டர் பெர் நொடியை என்ன செய்யணும்? கிலோமீட்டர் பெர் ஹவராக மாற்றணும். என்ன செய்யணும்? பதினெட்டு பை அஞ்சால் மல்டிப்ளேஷன் பண்ணணும். ஸோ ஃபைவ் கட் பண்ணால் three, three into eighteen fifty four kilometre per மணி. நன்றி மாணவர்களே.